திருப்பூர் மாவட்டம் மங்கலம் ஊராட்சி சுல்தான்பேட்டை அருகே அமைந்துள்ள மங்கள கணபதி நகர், செல்வ கணபதி நகர் மற்றும் செந்தூர் கார்டன் ஆகிய பகுதியில் உள்ள பொதுமக்கள் சார்பாக சில கோரிக்கைகளை வைப்பதற்காக மங்கலம் ஊராட்சி தலைவருக்கு கோரிக்கை மனுவுடன் இன்று வந்திருக்கிறோம். வந்து இந்த கோரிக்கைகளை மங்கலம் ஊராட்சி தலைவர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நாங்கள் இந்த பகுதியில் கடந்த பதினைஞ்சு வருடங்களுக்கு மேலாக வசித்து வருகிறோம். சுமார் இரநூறு வீடுகளுக்கு மேல் இந்த குடியிருப்புகள் உள்ளன. இதுவரை இந்த பகுதியில் இணைப்பு சாலை முறையாக இதுவரை ஒரு முறை கூட இணைப்பு சாலை போடப்படவில்லை. மேலும் சுல்தான்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து எங்கள் பகுதிக்கு வரும் ரோடு குண்டும் குழியுமாக இருப்பதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது. பிறகு மேலும் அடிப்படை வசதிகளான குப்பை தொட்டிகளை குப்பைகள் சரியாக பராமரிக்கப்படாமல் குப்பைகள் தெருவில் கொட்டி கிடக்கின்றன, ஆங்காங்கே க கொட்டி கிடக்கின்றன. அதனால் நோய் தொற்று அபாரம் ஏற்படுகிறது. மேலும் ஸ்ட்ரீட் லைட், அடுத்து தெருவிளக்கு தெருவிளக்கு முறையான தெருவிளக்கு வசதிகள் இல்லாதனால் இரவு நேரங்களில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வீதிகளில் நடமாட முடியவில்லை. இரண்டு சக்கர வாகனங்களில் வருபவர்கள் கீழே விழுந்து விபத்து ஏற்படுகிறது. அப்புறம் மேலும் சாக்கடை வசதி முறையான ரோடு அமைப்பும் இல்லை. அதனால் சாக்கடையும் இதுவரை கட்டப்படவில்லை. சாக்கடை கட்டப்படாததால் வீட்டிலிருந்து வெளியேறும் குடிநீர், வீட்டிலிருந்து வெளியேறும் சாக்கடை நீர், கழிவு நீர் மற்றும் மழை நீர் ஆகியவை தாழ்வான பகுதிகளில் தேங்கி கொசு உற்பத்தியாகிறது. இதனால் டெங்கு, மலேரியா போன்ற வைரல் தொற்று உருவாகி அனைவருக்கும் காய்ச்சல் ஏற்படுகிறது. அப்புறம் வந்து இதுக்கு இன்னொரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் அப்புறம் தெருநாய், இங்கே அதிகப்படியான தெருநாய்கள் உள்ளன. அந்த தெருநாய் அனைத்திற்கும் சில நாய்களுக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டமாறு சொறி சிரங்குடன் காணப்படுகிறது. அதுவும் ஒன்று ஒன்று ரெண்டு பேரை கடித்துள்ளது. ஸோ இந்த கோரிக்கை தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு இன்று பொதுமக்கள் சார்பாக வந்து கோரிக்கைகளை கொடுத்துள்ளோம். அவர் பரிசீலித்து மூன்று மாதங்களுக்குள் முக்கியமான உரிய நடவடிக்கைகளை எடுத்து தருவதாக உறுதியளித்துள்ளார். நன்றி.